பட்டாக வெட்பை பொருத கந்தா தப்பிப் போனது ஒன்றற்கு எட்டாத ஞானக்கலை தருவாய் இரும் காமவிடாய் பட்டார் உயிரைத் திருகிப் பருகிப் பசி தணிக்கும் கட்டாரி வேல் விழியார் வலைக்கே மனம் கட்டுண்டதே. இந்த பாடலின் பொருள், காமவசப்பட்டு மனிதனின் ஆவியை உருக்கி எடுத்து தனது பசியை தணித்துக் கொள்ளும் வாளை ஒத்த வேல்விழியார் வீசும் வலையினிடத்து என் மனம் கட்டுண்டு கிடக்கிறதே. கிரௌஞ்ச மலையை சிறிய துகள்களாக்கி அடியோடு அழித்த கந்தா, என்னிடமிருந்து தப்பிப்போன யாவருக்கும் எட்டாத ஞானத்தை அளிக்கும் கல்வியை தந்தருள்வாய். இப்ப சாமி என்ன சொல்றாரு, நமக்கு மனசு வந்து இஷ்டத்துக்கு அலப்பாஞ்சுக்கிட்டே இருக்கு இல்லைங்களா? நிறைய விஷயத்த ஆசைப்படுது, அதெல்லாம் வந்து கெட்ட விஷயமாகவும் இருக்கலாம். ஸோ அந்த கெட்ட விஷயத்தெல்லாம் மனம் போகாம, சாமி எனக்கு ஞானத்தை தாப்பா, எது நல்லது எது கெட்டதுன்னு புரிஞ்சு நல்ல வழிக்கு அனுப்புப்பா அப்படின்னு சொல்லி சொல்றார். மிக்க நன்றி.